கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தானா ஐயோ தானாடவில்லை அம்மா தசையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் உறவாடுது. இந்த கேள்வி போய் சொல்லுன்னா ஒரு பாட்டு பாடுவாங்க, மாமா வெற்றி போன நதியெல்லாம் உன்னை பார்த்தாரு, அந்த நதியே காஞ்சி போய் யாரால ஆறுதல் சொல்ல முடியும்? யாரு சொன்னாங்களோ தெரியலையே. முக்தி அடையிறதுக்கு பெண்மையை புரிஞ்சுக்கணும்னு யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க. நான் அது வந்து என்னை வந்து என்ன கேட்குறாங்க, ஏன் அடைய வேண்டும்னு என்ன கேட்குறாங்க. எனக்கு தெரியாது. எதையானா புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சேன்னா ஆபத்தில் போய் முடியும். பெரிய ஆபத்து ஒன்று இருக்கும், முக்தி அடைஞ்சிருவேன். Not only பெம்பளை. இப்போ இந்த ஒரு சிங்கம் இருக்குது இங்கே, எதால் செய்யப்பட்டது? மரத்தால் செய்யப்பட்டது. யாரால் செய்யப்பட்டது? மனிதனால் செய்யப்பட்டது. மரம், மனிதன், ரெண்டு பேரும். மனிதனால் எல்லா மனிதனாலும் செய்ய முடியுமா இதை? அப்போது மனிதனுக்கு தனித்தன்மை இருக்குது. தனித்தன்மை உள்ள ஒருத்தன் தான் செய்ய முடியும். எல்லா மரத்துலையும் இதை செய்ய முடியுமா? மரத்துக்கு தனித்தன்மை இருக்குது. அப்போ தனித்தன்மை உள்ள மரம், தனித்தன்மை உள்ள மனிதன் சேர்ந்து தான் என்ன பண்ணாங்க, இதை செஞ்சாங்க. முக்தி அடையத்துக்கு சொல்கிறேன், சும்மா இந்த சிங்கத்தை பார்த்தே முக்தி அடைஞ்சிடலாம். அப்போ தனித்தன்மை உள்ள ஒரு மரமும் தனித்தன்மை உள்ள ஒரு மனிதனும் தான் இதை என்ன பண்ண முடியும். அப்போ தனித்தன்மைன்னு ஒன்று இருக்கணும், ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குது. எனக்கு இந்த சிங்கத்தை உங்கள் பக்கம் பார்க்கவே இல்லை நீங்கள், அதனால் ஞானம் அடையலை, முக்தி அடையலை. எனக்கு ஒரு தனித்தன்மை இருக்கணும், இருக்கும். இதை செஞ்சவனுக்கு ஒரு தனித்தன்மை இருந்தது, இந்த கட்டைக்கு ஒரு தனித்தன்மை இருந்தது. இந்த கட்டையால் தான் இதை செய்ய முடியும். அப்போ இந்த கட்டை ஒரு பெரிய பிளாக்காக இருக்கணும், செதுக்குனா என்ன ஆகக்கூடாது, தூளாகக்கூடாது. கல்யாண முருங்கை மரையிலையோ பூச மரத்துலையோ இதை செய்ய முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும். செதுக்குனா என்ன ஆகக்கூடாது, இத்து போய் கொட்டக்கூடாது. அப்படி தானே? இதெல்லாம் சிந்திக்கிற அளவுக்கு அவனுக்கு என்ன இருக்கணும், இது செய்கிறவனுக்கு அறிவு இருக்கணும். அப்போ இது கிடச்சிது, அது இருந்தது. எது இருந்தது? ஒரு மனிதன் இருந்தால் இந்த கட்டை இருந்தது. கட்டை தானாக மாறாது, கட்டை தானா சிங்கமா? அதுக்கு ஒரு ஆள் வேணும். கரெக்ட் தானே? இந்த கட்டை போல் இருக்கிற நான் என்ன பண்ணோம் ஒருத்தரே செதுக்கணும். அப்போனா இந்த கட்டையை எடுத்து போய் யார்கிட்ட கொடுக்கணும். அவர் என்ன சொல்லணும்? இனி சிங்கம் இல்லை, நீ கேட்கணும் அவரை, நான் சிங்கம் போல் வாழணும்னு. அவர் என்ன பண்ணுவார்? இந்த கட்டையை தேவையில்லை, அவளே டிசைட் பண்ணுறாரு. யாரே? தனித்தன்மை உள்ள ஆளே டிசைட் பண்ணுறாரு. ஏன்னா நான் கேட்டுக்கிறேன் அவரை சிங்கன்ட்டு. அப்போது அவர்கிட்ட நான் கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்படி தான் முக்தி அடைய முடியும். ஸோ எதை ஆராய்ச்சி பண்ணாலும் முக்தி அடையலாம். பெண்மையை ஆராய்ச்சி பண்ணாதான்றது இல்லை. பெண் ஏன் பெண், பெண்ணுன்னா என்னவானா, எதனால் அவள் பெண்ணாக இருக்கிறா, பெண் அலட்சியமானவளா, ஆணை விட மட்டமாக இல்லை உயர்வா? இங்கே என்ன உங்கள் பிரச்சனைன்னா, ஒன்றை கூட ஒன்று போய் எடை போட்டிங்களா, அங்கே தான் பிரச்சனை. அதை அப்படியே பார்க்கல. அப்படி நீங்கள் பெண்மை புரிஞ்சுனா முக்தி அடையலாம். அது ஏன் புரிஞ்சுக்கணுன்னா கிடையாது. ஒரு ஆம்பளை பார்த்தாலும், ஒரு கட்டையை பார்த்தாலும், ஒரு வேலை பார்த்தாலும், அது மாதிரிலாம் பார்த்ததுனால தான் உங்களுக்கு கதைங்களுக்கெல்லாம் விளக்கம் சொன்னுக்கிறேன். ஏன்டா ஒரு அப்பன் பொண்ணு மருமவன் இந்த குடும்ப கதையை எப்படா எதுவுமே எடுத்து போனானுங்க? பொண்ணை மட்டும் கூப்பிட்டு மருமவனை கூப்பிடாத எப்படா நல்லவனாக இருப்பான்? அவனுக்கு பேர் தகுதின்னு வர தக்கன்னு வர சொல்கிறீங்களே, உங்களுக்கு நியாயம் இதா? எதனா புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டால் இன்னும் புரிஞ்சிக்கலையே. ஸோ இது மாதிரிலாம் பேசிட்டு நிறுத்துவேன். எதுக்குன்னா வியாபாரத்துக்கு. புரியுதா? என்கிட்ட ஒரு வியாபார பொருள் இருக்குது. கடவுள்னு ஒன்று சொல்லிட்டேன் இப்படி இருக்குதுன்ட்டு, அதை அடையிறதுக்கான வழி வியாபாரமாக பண்ணுகிறேன் நான். அதான் எனக்கும் என் குருக்கும் முரண்பாடு. அவன் அந்த மாதிரிலாம் வியாபாரம்லாம் பண்ணிட்டு போகல, அவன் சொல்லிட்டு போனான். நிறைய பேர் ஞானம்னாக்கா ஃப்ரீ தானே, இலவசம் தானே, கடவுளுக்கு எது காசு எல்லாம் கூட கேட்பாங்க. கடவுளுக்கெல்லாம் காசு தேவையில்லை, எனக்கு தேவை. கடவுளுக்குன்னா தேவையில்லை. இங்கே உலகத்தில் நான் என்ன புரிஞ்சுக்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குன்றின் மேலே இருக்கிற விளக்குக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கணும்? கண்ணாடியும் போட்டு மூடிடணும். குன்று மேலே மட்டும் விளக்கு எதுவுமே வச்சா போதாது. குளத்துல வச்சா இல்லை கிணத்துல வச்சா அணையாது, காற்று படாது. ஆனால் அந்த வெளிச்சம் உதவாது. எரியும், ஆனால் உதவாது. குன்று மேலே எடுத்துன்னு போய் வச்சா எரியவே எரியாது. எரியாத விளக்கு எப்படின்னா ஆகும்? உதவாது. அப்படின்னா இருக்கணும், அதுக்கு பாதுகாப்பு ஷீல்டு இருக்கணும், வெளிச்சம் தான் உமிழணும். இதோட அதிகபட்ச அறிவு தான் இந்த பல்பெல்லாம். நமக்கு எண்ணெய் ஊற்ற முடியாதுன்னு தான் என்ன பண்ணிட்டாங்க, கம்பியில் எண்ணெய் அனுப்பினுக்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல எண்ணெயை ஊற்றி என்ன பண்ணுங்கிறாங்க கம்பி வழியா. அப்படித்தானே? அப்படி கூட புரிஞ்சிக்கலாம். அப்படித்தானே நம்ம செந்தில் மேலே போய் கட் பண்ணார் ஒயரை. வெள்ளைக்காரன் எங்கேயோ தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறான், கம்பி வழியா ஆமிச்சுன்னுக்குறான். ஏன்னா நமக்கு தெரியும் எண்ணெய் ஊற்றினா விளக்கு எரியும்ட்டு. அப்போ தெரிஞ்சதும் போதாது, அது மின்சாரம், அது யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாங்க, இதெல்லாம் பண்ணான் அப்டேட்டும். அந்த மாதிரி ஒரு அப்டேட்டான ஆள் நான். என்கிட்ட வந்து நீங்கள் தெரிஞ்சலாம். அதை விட்டு நேராக போய் பொம்பளை ஆராய்ச்சி பண்ணால் கட்சி வரைக்கும் முடியாது. ஆமாம், அரிக்கா சேரு கறியும் 5-6 மயிரும் தான் தெரியும் உனக்கு. அதுக்கு மேலே அங்கே ஒன்றும் தெரியாது. அப்படித்தானே கதையெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அரிக்கா சேரு கறிக்கும் 5-6 மயிருக்குமாடா வாழ்க்கையை விட்டுன்ட்டு. இன்னும் ஸ்டெப் மேலே போயெல்லாம் சொன்னவங்களாங்கிறாங்க. கறந்த இடம் நோக்குதே கண், பிறந்த இடம் நோக்குதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண். ஏதோ வேற்று கிரகத்துலேருந்து வந்து பேசுகிற மாதிரி தெரிஞ்சிட்டு போகுது. அப்போ பெண்மையை புரிஞ்சுக்கிறதுனாக்கா அதுக்கு இல்லை. இது எந்தையுமே கேள்வி கேட்டால் நீ போய் நிற்கிற இடம் எங்கே தான் இருக்கும்னா கடவுள்கிட்ட தான் போய் இருக்கும். நீ இருப்ப, கடவுள் இருப்பார், அந்த பொருள் இருக்கும். அந்த பொருளுக்கும் உனக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குது.
எந்த ஒரு பொருளுக்கும் உனக்கும் ஒரு பொருள் உன்கிட்ட வந்ததுக்கும் ஒரு பொருள் உன்னை விட்டு போகிறதுக்கும் கடவுள்கிட்ட சம்மந்தம் இருக்குது. நான் என்ன காட்டு கற்று கத்துனாலுமே என்ன செய்ய போகிறது இல்லை. சில பேருக்கு காது கேட்க போகிறது இல்லை. ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார், காது உள்ளவன் கேட்க கடவன் அப்படிலாம். எல்லாருக்கும் காது எல்லாருக்கும் இருக்குது, கேட்குதா என்ன? வார்த்தையும் தான் கேட்குது, அர்த்தம் புரியுதா என்ன? அர்த்தமும் தான் புரியுது, சரியா புரியுதா என்ன? அவனுக்கு புரிஞ்ச அர்த்தம் வேற ஒன்றுக்கும் புரியல. அப்போ புரிஞ்சது கேட்ட உடனே பத்தியா தப்பாக பேசுகிறாருன்றான். மற்றதெல்லாம் அவனுக்கு புரியவே இல்லை. அதானே அதுக்கு அர்த்தம். அப்படி புரியாதவன் வரக்கூடாதுன்றது தான் நானும் பேசிக்கிறேன். அப்போனா நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி கேள்வி கேட்டு நீங்களாக போய் முட்டாள்தனமாக முட்டிங்க கிடையாது. யார் சொல்லியிருந்தாலுமே சரியில்லை. ஆனால் பதில் என்னடான்னா, பெண்மை ஆராய்ச்சி பண்ண நான் சொல்லலை. எதை ஆராய்ச்சி பண்ணாலும் எங்கே போய் நிற்ப? கடவுள்கிட்ட தான் போய் நிற்கணும். எதை வேணா ஆராய்ச்சி பண்ணிக்கோ, அது சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், வாழ்கிற பொருளாக இருக்கட்டும், எதை ஆராய்ச்சி பண்ணாலும் எங்கே தான். ஒன்றும் வேணா, ஒரு காற்றை மட்டுமே ஆராய்ச்சி பண்ணு. காற்று என்ன பண்ணுது, எப்படி இதுன்ட்டு. ஒரு காற்று தான், காற்று ஒன்று தான். பேருக்கு தான் வேறு வேறு. சூறாவளி காற்று, தென்றல், கிழக்கு பக்கம் வந்து இருந்தால் கொண்டல், வடக்கு பக்கம் இருந்தாக்கா வண்டல், தெற்கு பக்கத்துலேருந்து வந்தால் அது பேர் தென்றல், மேற்கு பக்கத்துலேருந்து அது பேர் கோடை. இந்த மாதிரி பேருங்க தான் மாறுது திசைகளை பொறுத்து. ஆனால் என்ன காற்று பல பேர் காற்றா இருக்குது, எல்லாருக்கும் ஒரே காற்று தான். எல்லாரும் நாயும் அதை தான் சுவாசிக்குது, நம்மளும் என்ன தான் பண்ணுகிறான். இன்னும் மரம் செடி கொடிகளெல்லாம் அதுதான் சுவாசிக்குது. புழு பூச்செல்லாம் கூட சுவாசிக்கிற அத்தனையுமே ஒரே காற்று தான் சுவாசிக்குது. ஆனால் எல்லாரும் ஒரே அறிவோட இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒன்றும் புரியுதே கிடையாது. அப்போ அது அதுக்கு ஒரு இருக்குது, தனித்தன்மைன்னு ஒன்று இருக்குது. அந்த தனித்தன்மையை கண்டுபிடிச்சி அதில் நீ கொண்டாட்டமாக இருக்கிறது தான் பெரிய விஷயம். அதுக்கு அப்போ அதுக்கு தான் தேவைப்படுது. சரி, கேள்வி எதுவாக இருக்கட்டும், நான் உன் தனித்தன்மையை சொல்ல தகுதியானவனா இல்லையான்னு நீ ஆராய்ச்சி பண்ணு. இஷ்டம் வா, வராத போ. ஆனால் நீ பேசுறதுக்கெல்லாம் அதுக்கு தான். நீ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு, பார்க்க பாரு. நன்றி உணர்வில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நன்றி உணர்வில் புரிஞ்சிருக்குது, நல்லா பேசுகிறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணு, இல்லை பண்ணாத. உனக்கு புரியலன்னா என்ன பண்ணாத. கம்ப்யூட்டர் சுவிட்சு ஏன் ரிமோட் ஏன் உங்களை குத்துக்கிறான்? ஏந்து கூட வர முடியாதுக்காக தான் என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க. அந்த காலத்தில் போயிட்டு டிவியை போட்டு சுற்றி வர பார்க்கணும். மேலே வர வந்து சொல்லுவார், வந்துச்சா அந்த ஆண்டனா வச்சுட்டு வந்துச்சான்னுவார். கீழே ஆ வந்துச்சுன்னுவார். பக்கத்தில் பாத்ரூம் வந்துக்குதே, ஆனால் அவர் வந்துச்சுன்னுவார், இவர் வந்துச்சுன்னுவார். ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கோம். என்ன பண்ணல, ரெண்டு பேருமே பாத்ரூம் போகல. வந்துட்டா என்ன பண்ணோம், நம்ம பாத்ரூம் போனோம், சிக்னல் வந்துச்சா. இப்போ அப்படியே ஆகுதே, மாறிட்டோம். நான் ஒரு வாய்ப்பு, நான் அந்த மாதிரி சொல்ல, பெண்மையை ஆராய்ச்சி பண்ணாதான், ஆம்பளை ஆராய்ச்சி பண்ணாதான் அப்படிலாம் கிடையாது. பெண்மையை எந்த ஒன்றையுமே போட்டுடணும். இது ஒரு விசேஷம். இதை செஞ்சவன் எப்படி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? இதை போற்றாமல் இருந்தான்னா இந்த ஒளியெல்லாம் இந்த மாதிரி போயிருக்காது. இஷ்டத்துக்கு அடிக்கலாம் நான் வந்து அடிச்சான்னா என்ன இருக்காது. அப்போ ரொம்ப அழகாக நுட்பமாக அடிச்சுக்கிறான். ஒவ்வொரு செதிலும் செதுக்கும் போதும் அவ்வளோ அழகாக செஞ்சுக்கிறான் வேலையை. அது மாதிரி செஞ்சால் தான் நடக்கும். அது மாதிரி உங்கள் தனித்தன்மை நீங்கள் தான். உங்களை நீங்களே செதுக்கினீங்கன்னா கல்கி நீங்கள். அதுக்கான அவதாரம் தான் கல்கி அவதாரம். தன்னைத்தானே வரையறுத்தவனுக்கு பேர் என்ன? கல்கினா ஒருத்தன் நினச்சிங்கிறான், கிடையாது. எல்லாருமே கல்கி ஆகலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.